EPS சொன்ன விமர்சனத்துக்கு முதல்வர் Stalin நன்றி சொல்லியிருக்காரு. எதுக்காக நன்றி சொன்னாரு? EPS விசிகாவை கூட்டணிக்கு அழைச்சாங்களா? அதுக்கு விசிகா தலைவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. ஜெயங்கொண்டம் கூட்டத்துல EPS அவர்கள் பேசினப்ப எப்ப பார்த்தாலும் எடப்பாடியார் எப்படி வந்தாருன்னு Stalin சொல்றாரு, எப்பவும் எடப்பாடி ஊர்ந்து வந்த பறந்து வந்தேன்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல நான் வந்தேனா என்ன பார்த்து ஒரு கிராமத்துக்காரனை பார்த்து Stalin அவர்கள் பயப்படுறாரு தானே அப்படின்னு முதல்வரை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு EPS அவர்கள். அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் நாங்க மதவாத கட்சியோட கூட்டணி வச்சிருக்கோம்னு விமர்சனம் பண்றாங்க. நாங்க எந்த கட்சி கூட கூட்டணி வச்சா அவங்களுக்கு என்ன, அது எங்க விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்க பாஜக கூட கூட்டணி வச்சதுக்கு நீங்க எதுக்காக ஆதங்கப்படுறீங்க, நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க? நாங்க தானே பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கோம். 1999ல நாடாளுமன்ற தேர்தல்ல திமுகவான நீங்க தானே பாஜகவோட கூட்டணி வச்சீங்க. அதே மாதிரி 2001 சட்டமன்ற தேர்தல்லையும் பாஜக கூட கூட்டணி வச்சது யாரு? திமுகவான நீங்க தானே. முரசொலி மாறனுக்கு எப்படி அமைச்சர் பதவி கிடைச்சது? பாஜகவோட கூட்டணி வச்சுதானே நீங்க அமைச்சர் பதவியை வாங்குனீங்க. அதே மாதிரி முரசொலி அவர்கள் இறந்தப்ப யார் இறுதி சடங்குக்கு வராங்க? பாஜக தலைவரான வாஜ்பாய் அவர்கள் தானே வந்தாரு அப்படின்னு அடுக்கடுக்கா பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சு பேசியிருந்தாரு EPS அவர்கள். அது மட்டும் இல்லாம வாஜ்பாய் அவர்கள் கூட கருணாநிதியும் முரசொலி மாறனும் இருக்கிற அந்த புகைப்படத்தை காட்டி பிரச்சாரம் செஞ்சிருக்காரு EPS அவர்கள். எப்பவுமே mk Stalin அவர்கள் மகளிருக்கான 1000 ரூபாய் கொடுக்கறத ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன சொன்னீங்க? ஆட்சிக்கு வந்த உடனே 1000 ரூபாய் தரேன்னு சொன்னீங்க, கொடுத்தீங்களா? 28 மாசத்துக்கு அப்புறமா தானே நீங்க 1000 ரூபாய் கொடுத்தீங்க. அதுவும் எப்படி கொடுத்தீங்க? அதிமுக உறுப்பினர்கள் சட்டமன்றத்துல அத்தனை கேள்வி கேட்டு ஊடகங்கள்ல பேட்டி கொடுத்து உங்களை நெருக்கடி பண்ணதுனாலதான் வேற வழியே இல்லாம 1000 ரூபாய் கொடுத்தீங்க. சிலிண்டருக்கான 1000 ரூபாய் மானியம் கொடுக்குறீங்களா? அதுவும் கொடுக்கல. உங்க வாக்குறுதிகளை முழுமையா நீங்க நிறைவேற்றவே இல்லைன்னு திமுக அரச குற்றம் சாட்டியிருக்காரு EPS அவர்கள். அதே மாதிரி நான் முதலமைச்சரா இருந்தப்ப எதிர்கட்சி தலைவரா Stalin அவர்கள் ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு மக்களை சந்திச்சு ஒரு பெட்டியை வச்சு அதுல உங்களோட குறைகள் எல்லாம் மனுவா போடுங்க, நான் வீட்டுக்கு போய் படிச்சுட்டு அதுக்கான தீர்வு காண்றேன், முதலமைச்சரா ஆன உடனே நான் அதுக்கான தீர்வு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்ப எதுக்காக உங்களுடன் Stalin திட்டத்தை கொண்டு வந்தீங்க? அந்த சாவியை தொலைச்சிட்டீங்களா அப்படின்னு ரொம்ப விமர்சனமா பேசியிருக்காரு.
வெறும் விமர்சனமா மட்டும் பேசாம அந்த உங்களுடன் Stalin திட்டத்துடைய பேப்பரை கையில வச்சுட்டு இதுல 46 வகையான சேவைகள் இருக்கு, இத வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க, அதிகாரிகள் கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா அதை தீர்த்து வச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த உங்களுடன் Stalin திட்டத்தை மேற்கோள் காட்டி அதை விவரிச்சு சொல்லியிருக்காரு EPS அவர்கள். இத அவர் விமர்சனம் நினைச்சுதான் பண்ணாரு. இவ்வளவும் பண்ணிட்டு தமிழகத்தை மீட்பதற்கோ மக்களை காப்பாத்துறதுக்கோ அதிமுக அரசு இருக்கு, அதனால Stalin அவர்களுக்கு பாய் பாய்ன்னு சொல்லி அந்த பிரச்சாரத்துல அவர் பேசியிருந்தாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு முதல்வரான Stalin அவர்கள் நேரடியாகவே பதிலடி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுடன் Stalin திட்டத்தை ரொம்ப விமர்சித்து பேசுற அதிமேதாவியான எடப்பாடி அவர்களே, நான் வந்து எல்லார்கிட்டயும் மனு வாங்கினேன் தான், அந்த மனுவெல்லாம் எப்பவும் எக்ஸல் ஷீட்டா மாத்தி அத ஒர்க் ஷீட்டா மாத்தி நாங்க அதை தீர்வு கண்டுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு mk Stalin அவர்கள். அதே மாதிரி எங்களுடைய திட்டமான உங்களுடன் Stalin திட்டத்தை நீங்க பிரச்சாரம் பண்ற விமர்சனம் பண்றன்ற பேர்ல அதுல என்னென்ன சேவைகள் இருக்கு, அது எப்படி பண்ணணும் அப்படின்னு நீங்க மக்களுக்கு விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்க விமர்சனம் பண்றன்ற பேர்ல எங்களோட திட்டத்துக்கு விளம்பரம் கொடுத்திருக்கீங்க, அதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி Stalin அவர்கள் EPS பார்த்து சொல்லியிருக்காரு. எனக்கு நீங்க பாய் சொல்றீங்களா? 10 தோல்வி அடைந்த எடப்பாடியாரே, உங்களுக்கு மக்கள் தொடர்ச்சியா 2019ல இருந்து தோல்வியை கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்கதான் உங்களுக்கு பாய் பாய்ன்னு எப்பயோ சொல்லிட்டாங்க, இந்த தேர்தல்ல கண்டிப்பா உங்களுக்கு குட் பை சொல்லிடுவாங்க அப்படின்னு EPS ரொம்ப கடுமையா விமர்சித்து பேசியிருக்காரு Stalin அவர்கள். EPS அவர்களை பார்த்து நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட அப்படின்ற ஒரு காமெடி டைலாக் மாதிரி EPS அவர்களை அவங்க தொண்டர்களே நம்ப மாட்டாங்க, அப்படி இருக்க மக்கள் எப்படி நம்புவாங்க? சுந்தரம் டிராவல்ஸ்ல வர படத்துல பஸ் எடுத்துட்டு கிளம்புற மாதிரி EPS அவர்கள் பஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டு இருக்காரு, அந்த பஸ்ல இருந்து புகை வர மாதிரி EPS வாயில இருந்து வெறும் பொய்யும் அவதூறுகளும் தான் வந்துட்டு இருக்கு, அத மக்கள் எப்பவும் நம்ப மாட்டாங்க அப்படின்றத அழுத்தமா சொல்லியிருக்காரு முதல்வர் Stalin அவர்கள்.
ஒரு காமெடியில வரும், ஒரு திரைப்படத்தில் வரும், அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட. போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு, படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு, சுந்தரம் டிராவல்ஸ்னு. அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டார். இப்போ அந்த பஸ்ஸில் இருந்து புகை வர்ற மாதிரி இப்போ ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு.
அது மட்டும் இல்லாம EPS அவர்கள் 1000 ரூபாய் வாங்குறத மக்கள் ஏமாந்து போய் வாங்குறாங்கன்னு ரொம்ப கொச்சையா பேசியிருந்தாரு. அவங்க ஒன்னும் ஏமாறல, நீங்க தான் பாஜகவோட கூட்டணி வச்சு ஏமாந்து போய் நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜக கூட கூட்டணி வச்சது என்னோட விருப்பம்னு சொல்றீங்களே, நீங்க என்ன மக்களுக்காகவா பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க? ரெய்டுல இருந்து தப்பிக்கிறதுக்காகவும் உங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக மட்டும் தானே பாஜக கூட போய் கூட்டணி வச்சிருக்கீங்க, அதை என்னவோ மக்களுக்காக கூட்டணி வச்சா மாதிரி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்காரு முதல்வர் Stalin அவர்கள். இப்படி ரெண்டு கட்சி தலைவர்களும் அவங்கவங்க பண்ண குற்றத்தையும் தப்புகளையும் மக்களுக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்திட்டு வராங்க. அவங்க பண்ண தப்புகள் எல்லாம் மக்களே மறந்தா கூட மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் சொல்லி சொல்லியே அதை மக்களுக்கு ஞாபகப்படுத்தி விட்டுறாங்க.
ஒரு பக்கம் Stalin அவர்கள் காமெடி டைலாக்கா சொல்லி EPS அவர்களை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு வராரு. மறுபக்கம் EPS அவர்கள் ஆதாரத்தோட போட்டோவை காமிச்சு இவங்க இப்படி பண்ணாங்க அவங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்லி மக்கள் முன்னாடி பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, EPS அவர்கள் சும்மா இல்லாம கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் விசிக தலைவர் தொல் Thirumavalavan அவர்களை சீண்டி பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, விழுப்புரத்துல கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு நடத்துறதுக்கான அனுமதி மறுக்கிறாங்க. அதே மாதிரி திருச்சியிலையும் விசிக மாநாடு நடத்த விடாம அனுமதி மறுக்கிறாங்க. விசிகாவுடைய கொடி கம்பத்தை கூட நடுறதுக்கான அனுமதியை மறுக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசு கூட விசிக கூட்டணி வைக்கணுமா? இவ்வளோ அவமானப்பட்டு கூட்டணி வைக்கணுமா? அவ்வளவு அவமானத்தோட அந்த கூட்டணியில தொடரணுமா அப்படின்னு விசிகாவை ரொம்ப சீண்டி பேசியிருக்காரு EPS அவர்கள். இதுக்கு தொல் Thirumavalavan அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு? எங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கிறவங்கள நாங்க ரத்தின கம்பளம் போட்டு வரவேற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, EPS அவர்கள் இப்ப சும்மா இல்லாம கம்யூனிஸ்ட் கட்சியையும் விசிக தலைவரான தொல் Thirumavalavan அவர்களையும் எங்க கூட்டணி கூட வந்து சேர்ந்துருங்க அப்படின்றதுக்காக தான் அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்காரு. திமுகக்குள்ள விரிசலை ஏற்படுத்தணும்ன்றதுக்காகவே விசிகாவை அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு பேசப்படுது. இதுக்கு விசிக தலைவர் தொல் Thirumavalavan அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்ன அதிமுகவுல இருந்து கூப்பிட்டாங்க, நான் போகல. ஒருவேளை என்னை கூப்பிட்டு நான் போயிருந்தா என்ன ஆஹா ஓஹோன்னு பேசியிருப்பாங்க, போகாததுனால என்ன ரொம்ப கொச்சை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு அதிமுக மேல எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது, அதிமுக பலவீனமாக கூடாதுதான் நான் நினைக்கிறேன். ஆனா அமித்ஷா அவர்கள் அதிமுகவை பலவீனமா நினைக்கிறாரு, அவங்க கூட இவங்க டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. ஆனா நல்லது நினைக்கிற என்ன விமர்சனம் பண்றாரு EPS அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னதான் பண்ணாலும் திமுகவுக்கும் எங்களுக்கும் விரிசலை ஏற்படுத்த முடியாது அப்படின்றதையும் அழுத்தமா சொல்லியிருக்காரு விசிக தலைவர் தொல் Thirumavalavan அவர்கள். எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மையாரும் கட்டி காத்த கட்சியை ரொம்ப துச்சமா நினைக்கிறாரு EPS அவர்கள். இதை பார்க்கும் பொழுது எப்படி இருக்குன்னா, தான் தலையில தானே மண்ணவாரி கொட்டிக்கிற மாதிரி தான் இருக்கு EPS அவர்கள் பண்ற ஒவ்வொரு செயலும் அப்படின்னு ரொம்ப கடுமையா விமர்சனம் வச்சிருக்காரு திருமா அவர்கள். திமுகவுக்கு எதிரா எங்களை என்னதான் ப்ரொவோக் பண்ணாலும் EPS நினைக்கிறது எதுவுமே நடக்காது, திமுகவுக்கும் எங்களுக்கும் இடையில எந்த ஒரு விரிசலையும் ஏற்படுத்த முடியாது அப்படின்னு மறுபடியும் உறுதியா சொல்லியிருக்காரு Thirumavalavan அவர்கள். விசிகாவோட கோட்பாடே மதவாத கட்சிகளோட எப்பவும் சேரமாட்டோம் அப்படின்றதுனால்தான். இப்ப பாஜக கூட கூட்டணியில அதிமுக இருக்கிறதுனால கண்டிப்பா விசிக அதிமுக பக்கம் போறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றதுதான் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.